என்னை சுயமரியாதையுடன் தூக்கி நிறுத்திய மிகப்பெரிய ஆயுதம் புத்தகம். எதற்காக இந்த புத்தகங்களை நாம் தேடி தேடி வாசிக்க வேண்டும்? புத்தக திருவிழாக்கள் எதற்காக? யார் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தெரியுமா? பேசுறவங்களா கேட்கிறவங்களானா? எந்த அரசு தான் யாரை ஆள்கிறோமோ அவர்களிடத்தில் புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த அரசு தான். நான் திடீர்னு சில விஷயங்களை பேசுவேன். இது நான் கற்ற கல்வியினால் வந்தது. ஒரு விஷயம் சொல்லவா? இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறவங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா சொல்றேன். புத்தக திருவிழா நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற அழைப்பு வந்தவுடன் சரி என்று சொன்னேன். என்ன தலைப்பில் பேச விருப்பம் என்று கேட்டார்கள். புத்தகம் எனும் ஆதி மரம் என்று தலைப்பு தந்துவிட்டேன். எனக்கு புத்தகங்களை நிரம்ப பிடிக்கும். ஏன் என்றால் இதுவரைக்குமான என்னுடைய பயணத்தில் யாரிடமும் நான் சிரம் தாழ்ந்து தரம் தாழ்ந்து விடாமல் என்னை சுயமரியாதையுடன் தூக்கி நிறுத்திய மிகப்பெரிய ஆயுதம் புத்தகம். அதனால் புத்தகத்தின் மீது எனக்கு கவனம் அதிகம். எல்லா புத்தகங்களும் உயர்ந்தனவா? எல்லா புத்தகங்களையும் படித்துவிட முடியுமா? புத்தக என்பதற்கு என்ன பொருள்? நூல் என்று தமிழன் பெயர் வைத்திருக்கிறானே, என்ன பொருள்? எதற்காக இந்த புத்தகங்களை நாம் தேடி தேடி வாசிக்க வேண்டும்? புத்தக திருவிழாக்கள் எதற்காக? மிகப்பெரிய நூலகங்கள் எதற்காக? கல்விக்கூடங்கள் எதற்காக? புத்தக சுமைகள் எதற்காக? புத்தகங்களை தேடிக்கொண்டே இருக்கிறோமே, இந்த புத்தகம் என்பது எது? நான் இப்படி யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். நான் படித்து பெற்ற அறிவு, இந்த அறிவை பேசுவது அப்படிங்கிறது இருக்குல்ல, இது ஒரு வேள்வி. யார் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தெரியுமா? பேசுறவங்களா கேட்கிறவங்களானா? கேட்கிறவங்க தான். பாருங்களேன், எவ்வளவு ஜாலியா சீட்ல உட்கார்ந்துட்டு நாங்க தேடி தேடி படிச்சதெல்லாம் இங்க சொல்ல, நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு ஃபேன் சுத்த உட்கார்ந்து கேக்குறீங்கல்ல. நான் ஒரு விஷயம் சொல்லவா? அது எந்த கவர்மெண்டா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அரசு தான் யாரை ஆள்கிறோமோ அவர்களிடத்தில் புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த அரசு தான் மக்களை உண்மையாகவே ஆள்கின்ற அரசு. இந்த தமிழ்நாடு அரசுக்கு இந்த புத்தக திருவிழாக்களை முன்னெடுப்பதற்காகவே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். நாம் யாராக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன. நான்காவது முறையாக விருதுநகர் இந்த பெருவிழாவை காண்கிறது. நான் தொடர்ந்து வருகிறேன். இன்றைய நாள் வேலை நாள், நாளை காலையில் வேலைக்கு செல்ல வேண்டும். இருந்தாலும் இந்த எட்டு மணி தியாலத்தில் இந்த இரவு நேரத்தில் நீங்கள் எல்லோரும் நாளை பற்றி கவலைப்படாமல் உட்கார்ந்து கேட்கிறீர்கள் என்றால் விருதுநகர் மாவட்டத்தில் கேட்போர் சிறந்து இருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டின் வருங்காலம் மிக சிறப்பாக இருக்கிறது என்று பொருள். நான் திடீர்னு சில விஷயங்களை பேசுவேன். இது நான் கற்ற கல்வியினால் வந்தது. நான் படித்த புத்தகங்கள் என்னை வழிபடுத்துகின்றன. புத்தகங்களை வாசிச்சு வாசிச்சு ஒரு விஷயத்தை நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரியுமா? இப்ப எல்லா கூட்டத்திலையும் கேட்கிறேன் இந்த விஷயத்தை, இந்த கூட்டத்திலையும் கேட்கிறேன். ஒரு புத்தகத்தை கால்ல பற்றுச்சு, என்ன செய்யலாம்? தொட்டு அப்படியா எடுத்து நல்லது. வேற இடம்னா உங்க வீடா? ஒரு விஷயம் சொல்லவா? இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறவங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா சொல்றேன். இப்ப அரபி, அரபியில என்ன கிடைக்குது நமக்கு? அரபி மொழியில என்ன கிடைக்குது? படிக்கிற புனித புத்தகம் என்ன கிடைக்குது? குரான் கிடைக்குதா? சமஸ்கிருதத்துல என்ன கிடைக்குது? கீதை கிடைக்குதா? பகவத்கீதை கிடைக்குதா? இப்ப ரெண்டு வேற மொழின்னு வச்சுக்கோங்க. இப்ப தமிழுக்கு நான் வரவே இல்லை. காலுக்கு கீழே ஏதோ அரபியிலயோ இல்ல சமஸ்கிருதத்திலயோ ஏதோ எழுதி கிடக்குது, நீங்க மிதிச்சிட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? எடுத்து தொட்டு கும்பிடுவீங்க. என்ன நினைச்சிட்டு தொட்டு கும்பிட்டீங்க? என்ன நினைச்சிட்டு தொட்டு கும்பிட்டீங்க? அது புனித நூலில் இருந்து ஏதேனும் ஒரு வாசகம் இருக்கிறது, அதை மிதித்து விட்டோமே என்ற பதட்டத்துல அதுல யாரோ ஒரு சில்மிஷக்காரன், அரபி தெரிந்தவர் அல்லது சமஸ்கிருதம் தெரிந்தவர் ஒரு கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? தொட்டுதான் கும்பிடுவீங்க. ஏன்னா நமக்கு பொருள் தெரியாது, எழுத்து தான் தெரியும். அதனால தான் சொல்றது படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். படிச்சாதான் எதை தொட்டு கும்பிடுறது, எதை கிழிச்சி நெருப்புல போடுறதுங்கிறது நமக்கு புரிந்து போகும். எல்லா புத்தகங்களும் தொட்டு கும்பிடுகின்ற புத்தகங்கள் இல்லை. புத்தகங்கள் என்றது ஆயுதம் தெரியுமா உங்களுக்கு? பெரிய ஆயுதம் அது. இந்த புத்தகத்திற்கான ஆயுதங்களை கையில் எடுத்து இருக்கக்கூடிய மதங்களை நான் பேசினேன்னு வச்சுக்கங்க, நீங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒவ்வொரு மதத்தையும் எடுத்துக்கோங்க, எக்ஸ்க்ளூசிவா எடுத்துக்கோங்க, எல்லா மதத்தையும் எடுத்துக்கோங்க. எல்லா மதத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நூல்கள் தான் அந்த மதங்களுக்கு ஆயுதம். இஸ்லாம்னா சொல்லிட்டோம் நம்ம குரான், கிறிஸ்துவம்னா பைபிள், இந்து மதம் என்றால் ராமாயணம், மகாபாரதம், திவ்ய பிரபந்தங்கள், உபனிஷதங்கள், ரிக் யஜூர் சாம அதர்வண வேதங்கள். ஒரு மதம் ஒரு சமூகத்தில் பரவ வேண்டும் என்றால் அந்த பரவுவதற்கு அந்த மதம் கையில் எடுத்துக்கொண்ட ஆயுதம் புத்தகம். புத்தகம் இல்லாமல் எந்த மதத்தையும் நீங்கள் பரப்பிவிட முடியாது. நான் சொல்ல விட்டுமா தமிழர்களின் ஆயுதம் எது என்று? திருக்குறள் என்கின்ற ஒற்றை புத்தகம் தான் தமிழர்களே நம்முடைய ஆயுதம். நாம் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழர்களாக இருக்கிறோம் என்றால் இந்த ஆயுதத்தை நாம் கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும். வாசிக்க வாசிக்க நமக்கு சில விஷயங்கள் வெளிச்சமாகின்றன. ஒண்ணும் இல்ல, எங்க ஐயா வலம்புரி ஜான் சொல்லுவார், எது தெரியுமா நல்ல புத்தகம்? நீ படிக்கும் பொழுதெல்லாம் நீ புரட்டி புரட்டி படிக்கிறிய, அது நல்ல புத்தகம் இல்ல. படிக்கும் பொழுதெல்லாம் உன்னை எந்த புத்தகம் புரட்டி புரட்டி போடுதோ அதான் நல்ல புத்தகம்னு அவர் சொல்வார். என்னை புரட்டி போடுகின்ற புத்தகத்தை நான் தேடியபடி இருக்கிறேன், நான் வாசித்தபடி இருக்கிறேன். ஏதேனும் ஒரு நூலிலே இருக்கக்கூடிய ஒரு சொல் எனக்கு புலகாங்கிதத்தை கொடுத்து விட்டால், உள்ளே ஒரு பரவச நிலையை கொடுத்து விட்டால், நான் அந்த சொல்லோடு பல மணி நேரங்கள் உட்கார்ந்து விடுகிறேன்.